திரு மோடி அவர்கள் வந்து 400 இடம் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார் சார். இப்போ அவர் சொல்லல, அமித்ஷா மட்டும் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. இந்த எதிர்கட்சிகள் வந்து 5 பிரதமர் வேட்பாளர் வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிறார். அப்போ வந்து எதிர்கட்சிகள் வந்து ஜெயிக்கிறத வந்து திரு அமித்ஷா வந்து ஒத்துக்கிறாரா?
இப்ப இந்தியா கூட்டணியில 3 டிஜிட்ல வரக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தானே. அப்ப நீங்க எந்த ஒரு கூட்டணி அரசு அமைஞ்சாலும், இந்தியா கூட்டணினாலும் அதுல நம்பர் 1 பிளேஸ் காங்கிரஸ். நானும் கட்டாரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுங்க மோடி சொல்றாரு. ஒரே பைக்ல 2 பேரும் உட்கார்ந்து, நான் அவர் பின்னாடி உட்கார்ந்துருப்பேன், அவர் ஓட்டுவாரு, நான் சில நேரம் நான் ஓட்டுவேன், அவர் பின்னாடி உட்கார்ந்துருப்பாரு. ஹரியானா பூரா சுத்தி சுத்தி வந்தோன்னு சொன்ன ஒரு சில வாரங்கள்ல கட்டாரை தூக்கிட்டு இப்ப இவரை கொண்டு வந்தாங்க, சைனியை கொண்டு வந்தாங்க. மோடியவும் பிரதமர் வேட்பாளர் எங்க சொல்லியிருக்காங்க? கூட்டங்கள்ல சொல்றதானங்க. அதிகாரப்பூர்வமா பிஜேபி எங்க அறிவிச்சிருக்கு? எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அதிமுக அறிவிச்சதா இல்லையா? அதே மாதிரி மோடி தான் பிரதமர் வேட்பாளர்னு பிஜேபியோட செயற்குழு பொதுக்குழு அறிவிச்சிருக்கா? எப்போ மகளிர் இலவச பேருந்து வருதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களோட பணித்திட்டத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா மாசம் மாசம் ஒரு தொகை மிச்சமாகுது. அப்ப அது வந்து ஒரு சமூக நலத்திட்டம். மெட்ரோல பயணிகள் குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்றது முட்டாள்தனமான வாதம். அப்ப அதுக்கான ஃபிகர்ஸ் அவங்க கொடுக்கணும்.
தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து திரு மோடி அவர்கள் வந்து 400 இடம் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார் சார். இப்போ அவர் சொல்லலை, அமித்ஷா மட்டும் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. அவரும் வந்து இப்போ விட்டுட்டு வந்து எதிர்கட்சியில் வந்து 5 பிரதமர் அப்படிங்கிற கேள்விக்கு சொல்றாரு. அதாவது எதிர்கட்சிகள் வந்து 5 பிரதமர் வேட்பாளர் வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிறார். அப்போ வந்து எதிர்கட்சிகள் வந்து ஜெயிக்கிறத வந்து திரு அமித்ஷா வந்து ஒத்துக்கிறாரா? இந்த தோல்வியை வந்து இப்போ தோல்வியை வந்து இப்பயே வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி சார்.
அப்படிதான் வருது. எதிர்கட்சி 5 பிரதமர்னா அப்ப அந்த அளவுக்கு அவங்க ஜெயிக்கணும்ல. சரி, காங்கிரஸ் கட்சி 320 இடம், அப்போ ஒரு 150 இடத்துக்கு மேல பெற வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்கு. இப்ப இந்தியா கூட்டணியில 3 டிஜிட்ல வரக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தானே.
ஆமா.
சமாஜ்வாதி 80, சமாஜ்வாதியும் பீகார்ல தேஜஸ்வியும் சேர்ந்தால் பெரிய வெற்றி பெற்றால், உத்தரப்பிரதேசத்துல பெரிய வெற்றி பெற்றால் 100 கிராஸ் பண்ற வாய்ப்பு 2 கட்சிகளுக்கு சேர்ந்து இருக்கு. ரிமோட் சான்ஸ் ஆனா இருக்கு. ஆனா மம்தாவுக்கு இல்ல, திமுகவுக்கு இல்ல, ஜார்க்கண்ட்ல இல்ல, யாருக்கும் வந்து 3 டிஜிட்டுக்கு வழி இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் லோக்கல் பார்ட்டி தான், மாநில கட்சிகள். அப்ப காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப நீங்க எந்த ஒரு கூட்டணி அரசு அமைஞ்சாலும், இந்தியா கூட்டணினாலும் அதுல நம்பர் 1 பிளேஸ் காங்கிரஸ். அப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இப்ப நாங்க யாரும் பிரதமர் வேட்பாளரை பத்திய கேள்வியே இல்லைங்க. அதே நேரத்துல ஜெயிச்ச பிறகு நாங்க உட்கார்ந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அப்புறம் பிரதமரை தேர்ந்தெடுப்போம். இதுதான் கரெக்ட். இப்போ ஒரிசால ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு. நவீன் பட்நாயக் முதலமைச்சர் அப்படின்னா நவீன் பட்நாயக் பதிலா யாரு முதலமைச்சர்னு சொல்றாங்களா?
எங்க சொல்லியிருக்காங்க ஒரிசால?
கரெக்ட்.
மோடி தான், மோடி தானே. மோடி பிரதமர் வேட்பாளர் தானே, ஒரிசாக்கு முதலமைச்சர் வேட்பாளரா? அப்ப நீங்க சொல்லல. அப்ப இதே குற்றச்சாட்டை நவீன் வைக்கலாம்ல, பிஜேபி ஜெயித்தால் ஒரிசாவில் வருஷத்துக்கு ஒரு முதல்வர்னு வைப்பாரா? அப்போ என்ன சொல்றீங்க நீங்க?
ஆக்சுவலா பிஜேபி நிறைய இடத்துல முதலமைச்சர்கள் வந்து இது மாதிரி மாத்தி மாத்தி தான் ஆட்சி செஞ்சிருக்காங்களா சார்? கோவாவிலையும் சரி.
எத்தனை இப்ப ஹரியானாலே எடுங்க, கட்டார் தான் முதலமைச்சர். நானும் கட்டாரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுங்க மோடி சொல்றாரு. ஒரே பைக்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து, நான் அவர் பின்னாடி உட்கார்ந்துருப்பேன், அவர் ஓட்டுவாரு, நான் சில நேரம் நான் ஓட்டுவேன், அவர் பின்னாடி உட்கார்ந்துருப்பாரு. ஹரியானா பூரா சுத்தி சுத்தி வந்தோன்னு சொன்ன ஒரு சில வாரங்கள்ல கட்டாரை தூக்கிட்டு இப்ப இவரை கொண்டு வந்தாங்க, சைனியை கொண்டு வந்தாங்க. இப்ப அது கவர்மெண்டே ஆடிக்கிட்டு கிடக்கு. அப்ப ஒரிசாவோ பல மாநிலங்கள் ஒரு கூட்டணி அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசலுக்கு போகும்போது முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு யாரும் சொல்றது இல்லை. இந்திரா காந்திக்கு எதிராக நிறுத்தும் போதும் பிரதமர் வேட்பாளர் யாரும் யாரும் சொல்றது இல்லை. என்ன காரணம்னா நம்ம எம்பியை தான் தேர்ந்தெடுக்கிறோம். மோடியவும் பிரதமர் வேட்பாளர் எங்க சொல்லியிருக்காங்க? கூட்டங்கள்ல சொல்றது தானேங்க. அதிகாரப்பூர்வமா பிஜேபி எங்க அறிவிச்சிருக்கு?
இல்ல.
ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அதிமுக அறிவிச்சதா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி மோடி தான் பிரதமர் வேட்பாளர்னு பிஜேபியோட செயற்குழு பொதுக்குழு அறிவிச்சிருக்கா? இல்ல என்டிஏவோட ஒரு கூட்டம் அறிவிச்சிருக்கா? அது எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவுதான். அவரு 2 டேமா பிரதமரா இருக்காரு, 3வது டேமும் அவர் தான் அசம்ஷன். எதிர்கட்சி 2 டேமா பிரதமர் கிடையாது, 3வது டேம் யாருங்கிறதுக்கெல்லாம் இப்ப விட தேட முடியாது. ஆனா அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க மாதத்துக்கு ஒரு பிரைம், வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர்னா அதே கேள்வி ஒரிசால உங்களுக்கு திருப்பி அடிக்குது, அதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
திரு பிரதமர் அவர்களுடைய நேற்று ஒரு பேட்டியில வந்து இன்னொரு செய்தி வந்து ஒரு பகிர்றார் சார். அதாவது இலவச பேருந்துகள்னால வந்து மெட்ரோ ட்ரெயினில் பயணிக்கிறவங்க வந்து கம்மியாயிடுறாங்க, அதனால வந்து பாதிப்பு இருக்குது, 50% வந்து அங்கே போகவே மாட்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இலவசங்கள் வந்து அவர் ரொம்ப எதிர்க்கிற மாதிரி இருக்கு. அது குறிப்பாக தமிழ்நாட்டை சொல்றாரா? இந்த மாதிரி ஒரு பிரதமர் வந்து சொல்ல முடியுமா?
மெட்ரோ வந்து நகர்ப்புற வசதிங்க, அது பேரே மெட்ரோ. மெட்ரோ சிட்டில தான் அது இருக்க முடியும், வேற வழி இல்லையே. பட்டுக்கோட்டையிலே பேராவூர் வாங்க மெட்ரோ விட முடியும். மதுரைக்கே மெட்ரோ வரல, கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அப்படியே வந்தாலும் அது நகர்ப்புற பகுதியில் தானே இருக்கும். அது பெரிய நகரங்கள் அப்படி பார்த்தா, சாதாரண நகரங்கள் கூட கிடையாது. திண்டுக்கல்ல மெட்ரோ விட முடியுமா? திருநெல்வேலியில மெட்ரோ விட முடியுமா? இதே மாதிரி எத்தனையோ நகரங்களை இந்தியாவில சொல்லலாம். அப்போ எல்லாமே பஸ் ட்ரெயின் தான். அப்ப ட்ரெயின்ல வந்து நம்ம மூத்த குடிமக்களுக்கு சலுகை கொடுத்தோம். இப்பதான் அது கோவிட் டைம்ல தூக்குனாங்க. ஏன் இப்ப பயணம் கூடுச்சு.
பண்ணிட்டாங்க.
அப்ப இப்போ அது இல்ல, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்படியான சலுகைகள் பல்வேறு அரசுகள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தேவைகளுக்காக கொடுக்கறது. அப்ப தமிழ்நாடோட மகளிர் இலவச பேருந்து பயணம் என்பது அது இத்தனை கோடி பேர் டிராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ சிறுநகரங்கள், இப்போ எங்க பகுதிகளிலே பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை இங்கெல்லாம் போய் வேலை பார்க்குற பெண்கள் வந்து அது ரொம்ப வசதின்னு ஃபீல் பண்றாங்க. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸுக்கு தான் காத்திருக்கணும். ஆனா மாசத்துக்கு அதுல வந்து மிச்சம் ஆகிற தொகை அதிகம். எனவே அவங்க பிளான் பண்றாங்க. அதாவது 8:30 மணிக்கு தாங்க இலவச பஸ் வரும், 8:30 மணிக்கு நம்ம பஸ்ஸை பிடிக்கணும். முன்னாடி அப்படி கிடையாதுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போனால் ஒரு 10 நிமிஷத்துல பஸ் வந்துடும், ஏறி வந்துடலாம். இப்போ இலவச பஸ்ஸுங்கிறது குறிப்பிட்ட டைம்ல வரும். இப்போ நகரங்கள்லையுமே நீங்க அதை பார்க்கலாம், சென்னையிலே பார்க்கலாம். எப்போ மகளிர் இலவச பேருந்து வருதோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களோட பணித்திட்டத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா மாசம் மாசம் ஒரு தொகை மிச்சமாகுது. அப்ப அது வந்து ஒரு சமூக நலத்திட்டம். நம்மளை பார்த்து எத்தனையோ மாநிலம் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. பிஜேபி ஆள்ற மாநிலத்துல கூட அது ஸ்கீம் போட்டிருக்காங்க. அப்ப இவர் சொல்ற மெட்ரோல வந்து பயணிகள் எண்ணிக்கை குறையிறாங்க, சுற்றுப்புற சூழல் பாதிக்குது அப்படின்னா பஸ்ஸே நீங்க நிறுத்திட்டு பழையபடி மாட்டு வண்டியில போகடா சாமின்னு சொல்ல வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. ஸோ மாட்டு வண்டி பயணத்தை நோக்கி போகிறாரா நமது மாண்புமிகு பிரதமர் இருக்கிற கேள்விதான் எனக்கு மிச்சம்.
அதாவது இதே கருத்தை வந்து தான் சார் எல்என்டி நிர்வாக இயக்குனர் வந்து தெலுங்கானாவில் வந்து சொல்கிறார். அதாவது மக்கள் இலவச பயணங்கள் கொடுத்ததுனால மெட்ரோவுக்கு வரல, அதனால நாங்கள் 2026லேருந்து மெட்ரோ ப்ராஜெக்ட்லேருந்து வெளியேறோன்னு சொல்கிறார். அதே கருத்தை தான் வந்து மோடியை வந்து பிரதிபலிக்கிறார். அதாவது பிரைவேட் செக்டாருக்கு வந்து அதிகமாக அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு அதை எடுத்துக்கலாமா சார்?
ஏங்க, சென்னை மெட்ரோல இருக்கிற கூட்டம் என்ன கூட்டங்க,
நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
பயங்கரமா அதிகமாகுது. அவங்களே வந்து அதுக்கு ஃபிகர்ஸ் போடுறாங்க, இவ்வளவு பயணிகள் எண்ணிக்கை கூடி இருக்குன்னு. இந்த மெட்ரோவோட ஆரம்ப கட்டத்துல வந்து நான் ஏர்போர்ட் மெட்ரோ தாங்க பிடிப்பேன், ரொம்ப வசதி.
இன்னைக்கு முதல்வர் கூட அறிக்கை விட்டுருக்காரு சார்.
நீங்க காரே வச்சிருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து ஏர்போர்ட்டுக்கு கார்ல டிராபிக்ல நீந்தி போறது மகா கஷ்டம், திருப்பி வர்றதும் அதை விட கஷ்டம். ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நடந்து போய் மெட்ரோவை பிடிச்சிடலாம், வெளியில வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நான் வந்து பெர்மனண்டாவே வந்து வீட்டுல இருந்து ஏர்போர்ட் போறது, ஏர்போர்ட்ல இருந்து வீடு வர்றது மெட்ரோ தான். எங்க வீட்டுக்கு மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் தூரம் இருக்கு, மெட்ரோ வாசல்ல இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடுவேன். என்னை மாதிரி எத்தனையோ பேருங்க, என்னோட நண்பர்கள் எல்லாம் உயர் அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் எல்லாருக்கும் இதே சிஸ்டம் தான், இதுதான் வசதி. அப்போ மெட்ரோ என்பது இன்றைய தேதிக்கு இன்றியமையாத ஒரு போக்குவரத்தா மாறி பொதுமக்கள் வெகுவாக பயன்படுத்துறாங்க பெங்களூர் எல்லா ஊர்லயும். மெட்ரோல பயணிகள் குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்றது முட்டாள்தனமான வாதம். அப்ப அதுக்கான ஃபிகர்ஸ் அவங்க கொடுக்கணும். மெட்ரோ போடுறதுக்கு சில நகரங்கள் வசதி இல்லாம வேணா இருக்கலாம். ஓல்டு சிட்டிஸ் இருக்குங்க, அந்த ஓல்டு சிட்டிஸ்ல ஒரு நம்ம வந்து அதுல மெட்ரோவுக்கான பணிகளை அமைக்கிறதுல சிரமம் இருக்கலாம். அது எனக்கு தெரியல, அந்த ஊரோட அமைப்பு தெரியாது. ஆனா மெட்ரோவும் இருக்கும், மேம்பாலமும் இருக்கும், பஸ்ஸும் இருக்குங்கிற நிலைமை தான். ஒண்ணுமே இல்லைங்க. 2000ல ஸ்டாலின் அவர்கள் மேயரா இருக்கும் போதுதான் நம்மளுக்கு முதல் மேம்பாலம் கட்டப்பட்டுச்சு.
மேம்பாலம் வந்துச்சு.
25 வருஷம் இருக்குங்க. எங்க ஆபீஸ் தராசு அச்சகம் வச்சிருந்த பகுதி வந்து கோபாலபுரத்துல ஒரு ஸ்ரீனிவாசபுரம் ஒரு சந்து மாதிரிங்க. அங்கதான் பெரிய இடம் போட்டு அச்சகம்.
அங்க இருந்து தான் அந்த ஃபர்ஸ்ட் மேம்பாலம், அங்க சரவணபவன் ஒரு இது ஒண்ணுங்க, அங்க காஃபி சாப்பிட வருவோம். அங்கதான் மேம்பாலம் கட்டுறாங்க. அதை பார்க்க ஆல்மோஸ்ட் டெய்லி போவேன். ஏன்னா டெய்லி ஒரு 8:30 நைட்டு இல்லை அந்த ரேஞ்சுக்கு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு நைட்டு ப்ரெஸ் வேலை முடிக்க 2 மணி ஆகுங்க, 2-3 மணி ஆகும். அதனால டெய்லி ஒரு காஃபி வந்து 8:30 9 மணிக்கு தேவை. குடிச்சிட்டு மேம்பால பணியை பார்ப்போம். என்னன்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு, அவ்வளோ பெரிய மேம்பாலம் கட்டுறாங்கடா, இனிமேல் டிராஃபிக்கே இருக்காது இங்க, நம்ம ஈஸியா வந்துடலாம் நம்ம ப்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா மேம்பாலம் கட்டின பிறகு டிராஃபிக் அப்படிதான் இருந்தது. என்ன காரணம்னா டிராபிக் பெருத்துருச்சு. நீங்க எத்தனை மேம்பாலம் போட்டாலும் டிராபிக் குறைஞ்சிருக்கா?
மக்கள்
அது குறையாதுங்க, வாய்ப்பு இல்லை.
அதிகமாயிட்டே இருக்கு.
ஏன்னா நம்ம ஜனங்கள் எல்லாம் எங்க ஒரே ஒரு வண்டி வச்சிருந்த வீட்டுல இன்னைக்கு 4 டூ வீலருங்க.
கண்டிப்பா.
ஒரு கார் வச்சிருந்த உயர்தர மக்கள் வந்து 2வது காருக்கு போயிட்டாங்க. ஒரு காலத்துல வந்துங்க ஒரு ஜாவா மோட்டார் சைக்கிள் 1972 விலையே வந்து 5600 ரூபா தாங்க. அந்த 5600 ரூபா வண்டி வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 50% முன்பணம் கட்டணுங்க. அதாவது நம்ம தவணைக்கு வாங்கணும்னா. பின்னாடி ஒரு 15-20 வருஷம் கழிச்சு கூட அம்பாசடர் கார் வாங்கும்போது 1/3 கட்டணுங்க. 1/3 கட்டினா தான் உங்க லோன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகும். இன்னைக்கு வந்து ஒரு இஎம்ஐ கட்டினா போதுன்னு மாறிடுச்சு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுவுமே கட்ட வேண்டாம், வண்டிக்கு ஆர்டர் குடியா, உங்க வீட்டுல வந்து வண்டியை கொடுக்குறோம், அப்புறமா நீ பணம் கொடுன்றான் இல்லையா?
கட்ட வேணாம்.
ஏன்?
ஆமா.
ஏன்னா வண்டி வாகன உற்பத்தி பெருகிருச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல அவனுக்கு அவன் உற்பத்தி பொருளை வைக்கிறதுக்கு அவன்கிட்ட இடம் இல்லை. அப்போ மக்கள் வந்து எக்ஸ்ட்ரா வண்டி வாங்குறதுல இப்போ அவங்க சர்வசாதாரணமா வாங்குறாங்க. கிராமத்துல கூட நீங்க பார்க்கலாம், 3 வண்டியெல்லாம் இருக்கு சில வீட்டுல, 4 வண்டியெல்லாம் கூட இருக்கு எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல. சாதாரண ஆளுங்க தான், ஒரு 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க தான். ஆனால் அது வந்து அப்வேர்டு மொபிலிட்டியை தான் காட்டுது. நம்ம வந்து எங்க சைட்ல எல்லாம் வீட்டுக்கு வேலை பார்க்குற வர இவங்க வந்துங்க டூ வீலர்ல தான் வராங்க, லேடிஸ் டூ வீலர் அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அப்போ சமுதாயம் மேல்மட்டத்தை நோக்கி போகுது. போகும்போது இவ்வளவு பிற்போக்குத்தனமான வாதங்களை வந்து உயரிய பதவியில் இருக்கவங்க தொடர்ந்து வைப்பது என்பது மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். மக்களை அவமதிக்கிறாங்க அவங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. முதல் கட்ட பிரச்சாரத்தில் வந்து தமிழகத்தில் வந்து மோடி தொடங்கும் போது இங்க வந்து எம்ஜிஆர் ஆட்சியை வந்து அமைப்போம்னாரு. அதுக்கப்புறம் வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் ஆரம்பிச்சாரு. அப்புறம் வந்து கங்கையில போய் அழுதாரு. அதுக்கப்புறம் இப்ப வந்து வட இந்தியா தென் இந்தியான்னு வந்து 4ஆம் கட்ட பிரச்சாரத்துல வந்து நிற்கிறாரு. அடுத்தடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரத்துல திரு மோடி அவர்களுடைய புத்தி என்னவா இருக்கும் சார்?
உண்மையிலேயே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இருந்திருந்தா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருங்க, மன கஷ்டப்பட்டிருப்பாரு. என்னன்னா எல்லா மதங்களையும் ஒன்னா நேசிச்சவர் ஒண்ணு. மண்டைக்காடு கலவரம் ஏற்படும் போதுங்க மதத்தையும் அரசியலையும் கலக்காதீங்கன்னு சட்டமன்றத்துல பேசினார் அவரு.
RSS தொண்டர்கள் டெல்லியில அவரை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்புனப்ப இங்க RSS காரங்க 50 பேரை சுட்டு கொண்டாங்கன்னு சொன்னாங்க எம்ஜிஆர் ஆட்சியில. அவர் ரொம்ப மனம் வந்து இந்த மாதிரி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கூட கேட்காம வந்தாங்க, இதுதான் இவங்க பண்பாடுன்னா நான் உயர்வாக நினைச்ச RSS பத்தி இப்ப தாழ்வா நினைக்கிறேன்னு சொன்னாங்க.
சரி.
இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கிற விஷயம். அப்போ மோடி அவர்கள் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி இப்படி எல்லாம் பேசும்போது உண்மையிலே எம்ஜிஆரோட ஆன்மாவே வந்து அவதிப்பட்டிருக்கும் சார், ரொம்ப மன கஷ்டப்பட்டிருக்கும். நான் எம்ஜிஆர் பத்திரிகையில இருந்து பணியாற்றி வந்தவங்கிற முறையில அங்க நான் வந்து இதை தெள்ள தெளிவா சொல்றேன். அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் வெவ்வேறு உத்தினா ஆறாம் கட்டம் இன்னும் பின்னடைவா தான் இருக்கும். இப்ப ஆறாம் கட்டத்துல இன்னும் அடிப்படை உணர்வுகளை எல்லாம் தூண்டி விடுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அங்க ஒன்றும் அவர் தூண்டி விடுறதுக்கு ரியாக்ஷன் இல்லைங்க. அவர் எவ்வளவு தூண்டி விட்டுட்டே வர்றாரு. ஆனா மக்கள் வட இந்தியர்களோ இல்ல பிற மாநில மக்களோ கொதிச்சு எழுந்துட்டாங்களா? ஒண்ணும் கிடையாதுங்களே. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா மோடியோட ரேலிக்கெல்லாம் கூட்டமே இல்லை. அப்புறம் காசு கொடுக்கறது அந்த சீன்லாம் வீடியோக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. தன்னெழுச்சியா மோடி கூட்டத்தையும் இல்ல தன்னெழுச்சியா பிரியங்கா காந்தி கூட்டத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, எது வந்து தன்னெழுச்சியா மக்கள் அங்க இருக்காங்க? பிரியங்கா காந்தி கூட்டம் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சுங்க. மோடி எல்லாம் கிரௌடு புல்லரே இப்ப இல்ல.
ஆமா.
அப்போ மோடி ஆறாம் கட்டம் என்ன பண்ணுவாரு? ரொம்ப அடிப்படை உணர்வுகளை எல்லாம் இன்னும் தூண்டி விடுவாரு. அப்பவும் ரியாக்ஷன் வராது. இன்னும் சொல்ல போனா அவர் இப்படி பேச பேச ஓட்டு குறையுது. ஏழாம் கட்ட தேர்தலில் என்ன பேசி பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா.
ஏன்னா 1ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிஞ்ச அன்னைக்கே எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்துடும். ஒன்னாம் கட்ட தேர்தலில் இருந்து இன்னைய வரைக்கும் மோடி தன் பேச்சால் தான் தனக்கு பின்னடைவை தேடிக்கொண்டிருக்கிறாருங்கிறதா என்னோட கருத்து.
இன்றைய அரசியல் சூழ்நிலையில் அதற்கான கேள்விகளுக்கு தகுந்த விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.